வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவைனர் DGL Prabhu. இந்த பாயிண்ட் நம்ம எங்கே பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு வீட்டு பர்பஸ்க்காக நிலத்து நீரோட்டம் பார்க்க திண்டுக்கல்ல தங்கமணி அப்படிங்கிற நண்பர் நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தார். சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், நம்ம இந்த மாதிரி ஒரு 800 அடி வரைக்கும் நம்ம ஒரு பாயிண்ட் ஓட்டி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த இடத்துல வேறு ஒருத்தவங்க பாயிண்ட் கொடுத்ததில் ஓட்டி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து எனக்கு ஒரு சிறந்த முறையில் ஒரு நீரோட்டம் பார்த்து இந்த பிளாட்டில் எனக்கு ஒரு தண்ணி எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னாரு. சரிங்க வரேங்க அப்படின்னு சொல்லி நம்ம போயிருந்தோம். போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கே தேங்காயிலையும் எல்ராடுலையும் செம்புலையும் 3D locator machine மூலியமாகவும் நம்ம இந்த பாயிண்ட் சூஸ் பண்ணோம். இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஆல்ரெடி வச்சு ஓட்டினாங்க பார்த்திங்களா, அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 5 அடி தள்ளி தான் நமக்கு இந்த பாயிண்ட் சூஸ் ஆச்சு. சூஸ் பண்ணதுல நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பாயிண்ட்டு. ஒரு 5 நீரோட்ட பாதை இணைச்சி இந்த இடத்துல நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு 300 அடியிலே உங்களுக்கு நல்லா தண்ணி கிடைக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு 150, 200லேயும் 300லேயும் நல்லா தண்ணி கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 80 அடியிலே மேல் மட்டத்தில் கேப் ஆயிடுச்சு. அடுத்து 150 ஒரு கேப்பு, 250 ஒரு கேப் ஆயிருக்குது, 300ல் ஒரு கேப் ஆயிருக்குது. 350 அடி ஓட்டி பாயிண்ட் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் தண்ணி நமக்கு இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்காங்க. நமக்கு இடத்துடைய உரிமையாளர் வந்து வீடியோ எடுத்து நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டார். நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க சார் அப்படின்னு ரொம்ப நன்றி சொல்லியிருந்தார். ஏன்னா பக்கத்துலேயே ஒரு 5 அடி வச்சு தள்ளி வச்சு நாங்கள் ஏற்கனவே ஓட்டி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நீங்கள் அதே பாயிண்ட் பக்கத்துலேயே ஒரு 5 அடி தள்ளி வச்சு எனக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் நமக்கு நீரோட்ட சரங்களை அங்கே உறுதிப்படுத்தி நமக்கு பாயிண்ட் அங்கே சூஸ் பண்ணி கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் நம்ம பாயிண்ட் கொடுப்போம், இந்த இடத்துல தண்ணி எடுக்க முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இந்த பாயிண்ட்டு. நம்மளோட நண்பர் தங்கமணிக்கு ரொம்ப நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவர் மூலியமாக தான் திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூரில் ஒரு ட்ரையான ஏரியாவில் அந்த ஒரு பாயிண்ட்டு நம்ம சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். முதல்ல அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். நம்மளோட யூடியூப் சேனல் வாட்டர் டிவைனர் அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சவுண்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த மாதிரி மெத்தடில் நீரோட்டம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
பார்த்து நான் அவர்கிட்ட பேசினா ஒரு 6 ரூபா கொடுக்கலாம், அவருக்கு மேலே வேணான்ட்டார். இதுக்கு மேலே என்ன சொல்றது? அண்ணே எப்படி தானே இருக்குன்றார் அவர். அதெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்கப்பா தம்பி, அப்புறம் தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் அது சைடில் இது சொல்ல சொல்லிட்டு இருப்பேன் தெரியுன்றார் அவர். எனக்கு நாள தான் இந்த அளவுக்கு பேசுகிறேன், வேற ஆளாக நான் பேச மாட்டேன். டேரக்டாக.
நீ பேசி பாரு, நான் கூட்டிலாம் ஒன்றா பார்த்துக்கேன். வேறு ஏதாவது கம்மியாக ரேட்டு தான் நீயே வாங்கி கொடு. சரி வந்தால் வாங்கி கொடு, ஒன்றும் அவசரம் இல்லை கொடு, ஒன்றும் அவசரம் இல்லை. நான் தான் அவசரப்பட மாட்டேன் தெரியுமில.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவினர் DGL Prabhu. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். சார் வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன். இவர் தான் நம்மளை நீரோட்டம் பார்க்க சொல்லி ஒரு ஃப்ளாட்டு வீட்டு பர்பஸ்க்காக நிலத்தடி நீரோட்டம் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈசான மலையிலேருந்து ஒரு 5 அடி தள்ளி வச்சு இந்த இடத்துல பாயிண்ட் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே ஆல்ரெடி சார் என்ன ஒரு தவறு பண்ணிட்டாருன்னா, ஒரு பாயிண்ட் ஒன்று ஓட்டிட்டார். 900 வரைக்கும் ஓட்டி சுத்தமாக வாட்டர் வரல, எம்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்பெஷலாக இருக்கும் பாயிண்ட், ஒரு சூப்பரான பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், எல்ராடு, செம்பு, பெண்டுலம், 3D locator machine மூலியமாக நிலத்தடி நீரோட்டம் பார்த்து இந்த பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். சார், உங்களுக்கு பாயிண்ட் பார்த்து கொடுக்கலாம் திருப்தியா? மற்றவங்க பார்க்குறதுக்கு நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசங்கள் தரமாக இருக்கும். நீங்கள் கன்ஃபார்மாக ஓட்டுங்க, நல்லா நல்லா தண்ணி கிடைக்கும்.
ஓட்டி பார்த்து சொல்லுங்க. கண்டிப்பாக ஓட்டி பார்த்துட்டு தான் சொல்லுவேன்.
எனக்கு வீடியோ ஃபுட்டேஜ் மட்டும் அனுப்புங்க, சரிங்களா?
கண்டிப்பாக அனுப்புறேன், கண்டிப்பாக அனுப்புறேன்.
ரொம்ப நன்றி சார்.
உடனே தான் ஆகணும். ஆமாம், ஏரியா.